தமிழர் பண்டிகையான பொங்கல் திருநாளையொட்டி தமிழக அரசு சார்பாக ஆண்டுதோறும் 1000 ரூபாய் பொங்கல் பரிசு வழங்கி வருகிறது. இந்த நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் 2025 தைப்பொங்கல் திருவிழாவை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு வழங்கப்பட உள்ளது. இதனால் 2,20,94,585 அரிசி குடும்ப அட்டைதாரர்களும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினர்களும் பயன்பெறுவார்கள். அரசுக்கு ரூபாய் 249.76 கோடி செலவை ஏற்படுத்தும். மேலும் பொங்கல் திருவிழாவை ஒட்டி இலவச வேட்டி சேலைகள் அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இவற்றை பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்த்து வழங்க அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறது என கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த ஆண்டு பொங்கல் பரிசு அறிவிக்கப்பட்ட நிலையில் 1000 ரூபாய் பரிசு தொகை அறிவிக்கப்படவில்லை. இது தொடர்பாக பாமக நிறுவனர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக ஆட்சியில் கடந்த 2 ஆண்டுகளாக பொங்கல் பரிசு தொகுப்பில் மக்களுக்கு வழங்கப்பட்டு வந்த ரூபாய் 1000 இந்த முறை காணாமல் போயிருக்கிறது. மக்களை ஏமாற்றும் வகையிலான இந்த அறிவிப்பு கண்டிக்கத்தக்கது. 2009ஆம் ஆண்டு முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வரும் நிலையில் கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் அத்துடன் ரூபாய் 1000 முதல் ரூபாய் 2500 வரை ரொக்க பணமும் சேர்த்து வழங்கப்பட்டது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ரூபாய் 1000 பணம் நிறுத்தப்பட்டதுடன் பொங்கல் பரிசு தொகுப்பில் வெல்லம், பருப்பு வகைகள், கோதுமை, உப்பு உள்ளிட்ட 21 பொருட்கள் வழங்கப்பட்டன. அவை தரம் குறைந்தவையாக இருந்ததாகவும் அவற்றின் கொள்முதலில் ஊழல் நடந்ததாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்ததைத் தொடர்ந்து 2023, 24 ஆகிய ஆண்டுகளில் அந்த பொருட்களுக்கு பதிலாக மீண்டும் ரூபாய் 1000 வழங்கப்பட்டது. ஆனால் நடப்பாண்டில் ரூபாய் 1000 நிறுத்தப்பட்டிருக்கிறது. இது சரியல்ல. 2024ஆம் ஆண்டில் தேர்தல் வந்ததால் அந்த ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டும் ரூபாய் 1000 பணம் கொடுத்த தமிழக அரசு 2025ஆம் ஆண்டில் தேர்தல் இல்லை என்பதால் பணம் வழங்கவில்லை என்று தெரிகிறது. 2026ஆம் ஆண்டுதான் தேர்தல் வரும் என்பதால் அப்போது ரூபாய் 1000 வழங்கி மக்களை ஏமாற்றி விடலாம் என்றும் தமிழக அரசு நினைக்கிறது. இது மக்களை முட்டாள்களாக்கும் செயல். நிதி நெருக்கடி, மத்திய அரசு நிதி வழங்கவில்லை என்பன போன்ற காரணங்களை கூறி மக்களுக்கான உரிமைகளை அரசு மறுக்கக்கூடாது. மத்திய அரசிடமிருந்து பெற வேண்டிய நிதியை போராடியோ நீதிமன்றங்களில் வழக்கு தொடர்ந்தோ பெற வேண்டிய மாநில அரசின் கடமை. அந்த கடமையிலிருந்து தவறியதற்காக மக்களை தமிழக அரசு தண்டிப்பது நியாயமற்றது. எதிர்க்கட்சியாக இருக்கும்போது மக்களுக்கு கூடுதலாக உதவி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துவதும் ஆட்சிக்கு வந்த பின்னர் உதவி வழங்க மறுப்பதும் திமுகவின் இரட்டை வேடமாகும். கடந்த சில மாதங்களில் பெய்த கடுமையான மழையாலும் வெள்ளத்தாலும் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. ஆனால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் இழப்பீடு வழங்கப்படவில்லை.
இத்தகைய சூழலில் மக்கள் பொங்கலை ஓரளவாவது மகிழ்ச்சியாக கொண்டாட பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 1000 வழங்கப்பட வேண்டியது அவசியமாகும். இதை உணர்ந்து நடப்பாண்டுக்கான பொங்கல் தொகுப்புடன் ரூபாய் 1000 சேர்த்து வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த நிலையில் பொங்கல் பரிசு ரொக்கம் அறிவிக்காதது ஏன் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், பொங்கல் தொகுப்பில் இந்த முறை ரூபாய் 1000 வழங்கப்படவில்லை. கடந்த ஆண்டு புயல், மழை போன்ற பேரிடர்களுக்கு அரசு ரூபாய் 2000 கோடி வரை செலவு செய்துவிட்டது. பேரிடருக்கான மாநில அரசு நிதியை விடுவிக்கும்படி மத்திய அரசிடம் கோரினோம். ரூபாய் 3000 கோடி கேட்ட நிலையில் ரூபாய் 275 கோடி மட்டுமே மத்திய அரசு வழங்கியது. பொங்கல் தொகுப்புக்கு தற்போது வரை ரூபாய் 280 கோடி செலவிடப்பட்டுள்ளது. மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பொங்கலுக்கு முன்பு வழங்கிட பரிசீலிக்கிறோம் என்றார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.